தொடர்ந்து நம்மிடையே பத்திரிகையாளர் திரு சிவப்பிரியன் இணைகிறார். சிவப்பிரியன், வணக்கம். இப்போ திமுகவோட தேர்தல் அறிக்கையும் வேட்பாளர் பட்டியலும் வெளியாகிருக்கு.
வணக்கம்.
தேர்தல் அறிக்கையில தமிழ், தமிழ்நாடு, இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரையும் உள்ளடக்கிற வகையில அந்த வாக்குறுதிகள் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த தேர்தல் அறிக்கையில நீங்க முக்கியமா பார்க்கிற அந்த கீ நோட்ஸ் என்ன?
இல்ல, தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பிறகு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது ஒரு விஷயத்தை சொன்னார். ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, இது இந்தியா கூட்டணிக்கான தேர்தல் அறிக்கையா இல்ல திமுகவுக்கான தனித்த தேர்தல் அறிக்கையா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் குறிப்பிட்ட பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம், அதனாலதான் இது போன்ற திட்டங்களை நாங்கள் அறிவித்திருக்கிறோம் சொல்றாரு. சோ அப்படி இருக்கும் பொழுது ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் நிறைவேற்ற முடியும் என்று திமுக நினைக்கிறது. சோ அந்த வகையில தான் நான் ரொம்ப முக்கியமா பாக்குறது ஒரு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் தான். தேசிய அளவுல எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்களினுடைய தலையீடு வந்து ரொம்ப மிகவும் அதிகமாக இருக்கிறது என்று எதிர்கட்சிகள் ஆளும் எல்லா மாநிலங்களிலுமே அந்த கம்ப்ளைண்ட் வந்து ரொம்ப நாளா இருந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட மூன்றுல இருந்து நான்கு மாநிலங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு சென்று ஆளுநர்களுக்கு நீங்கள் வந்து ஒரு சில ஆஹ் கண்டனங்களை தெரிவிங்கள் அப்படின்னு மாநிலங்கள் போற அளவுக்கு ஆளுநர்களுடைய செயல்பாடு இருந்திருக்கிற நிலைமையில இப்ப என்ன சொல்றாங்கன்னா, திமுக வந்து அதை ஏற்றுக்கொள்கிறது. ஆளுநர் என்ற பதவியை வந்து முழுவதுமாக ரத்து செய்ய முடியாது, ரத்து செய்வதற்கு காலதாமதம் ஆனாலும் கூட ரத்து செய்வதற்கு முன்னால் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கு அதீத அதிகாரங்களை வழங்கும் இந்த பவர் கொடுக்கிற அந்த ஆர்டிக்கிளை வந்து கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க அமெண்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்னு, கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஒரு சில விஷயங்களை செய்ய வேண்டும்ங்கிறாங்க. அப்புறம் ஆளுநர்களை வந்து மாநிலங்கள், அதாவது ஆறு மாநிலம், இப்போ நாளைக்கு வந்து இந்தியா கூட்டணி டெல்லியில இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்ல இங்க மாநிலத்தில் ஒரு ஆளுநரை மாற்றும் போது மாநில அரசை கன்சல்ட் பண்ணணும். அதாவது அவங்கள வந்து ஆலோசிச்சுதான் ஆளுநரை வந்து நீங்கள் வந்து நியமிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா ஆளுநர்களுடைய அந்த அதிகார உச்சவரம்பு பாத்தீங்கன்னா அவங்க வந்து அதிகாரங்களில் தலையிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது கூட தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி மீது தமிழ்நாடு அரசு ஒரு உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க. அதாவது முதலமைச்சரின் தனி உரிமையான அமைச்சரவை ஒதுக்கீடு அல்லது அமைச்சர்களை நியமி நியமனம் செய்யும் தனி அதிகாரத்தில் ஆளுநர் தலையிடுகிறார். அது வந்து ஆளுநருக்கு அந்த அதிகாரமே இல்லை. யாரை அமைச்சராக ஆக்க வேண்டும் என்பது முதலமைச்சரின் தனி உரிமை, தனி விருப்பம். அதை வந்து நிறைவேற்ற வேண்டியது மட்டும்தான் ஆளுநருடைய கடமையா இருக்கிறது. சோ இந்த மாநில சுயாட்சி, ஆளுநர்களுக்கு ஆளுநர்களின் அதிகாரங்களை குறைப்பது, ஆளுநர்களை வந்து நீங்கள் நியமிக்கும் பொழுது மாநில அரசிடம் அதை பற்றி கலந்து ஆலோசிக்க வேண்டும் மத்திய அரசுங்கிறதுலாம் ஒரு நல்ல வாய்ப்புகளா, நல்ல ஒரு அம்சங்களா நான் பாக்குறேன். அதன் பிறகு திட்டங்கள் அப்படின்னு போனீங்கன்னா ஒரு சில முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்ஸும் அதுல இருக்கு. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும். இன்னொன்னு வந்து சென்னையில் வந்து உச்சநீதிமன்றத்தின் ஒரு கிளை அமைக்கப்படும். அது இல்லாம சென்னைக்கு எக்மோர் மற்றும் சென்ட்ரல் இல்லாம இன்னொரு முனையம் வந்து ஏற்படுத்தப்படும். இது போன்ற விஷயங்கள். இன்னொன்னு யூபிஏ காலம் வரைக்கும் இருந்த ரயில்வே பட்ஜெட் வந்து திரும்பவும் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிற கேள்வி வரும்பொழுது அதற்கு முதல்ல இந்தியா கூட்டணி வரணும், பாஜக தோற்கடிக்கப்பட வேண்டும். பாஜக தோற்கடிக்கப்பட்டு இந்தியா கூட்டணி வந்தாலும் எல்லா மாநிலங்களும் இதை ஏற்றுக்கொள்ளுமா? அப்ப என்ன டிஎம்கேக்கு என்ன அங்க ஸ்டேக் இருக்கும், இந்தியா அலையன்ஸ்ல யாருக்கு என்ன ஸ்டேக் இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து. ஸோ ஒரு மேனிஃபெஸ்டோவா இதை பாத்தீங்கன்னா இதெல்லாம் அம்சங்கள். பட் மேனிஃபெஸ்டோவை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமானா அதற்கு முதல் ப்ரீ ரிக்விசிட் வந்து இவங்க ஆட்சிக்கு, இந்த கூட்டணி வந்து ஆட்சிக்கு வரணும்.
நன்றி சிவப்பிரியன். இதற்கு முன்பாக பல பத்திரிகையாளர்கள் நம்மிடையே இணைஞ்சாங்க. அவங்க எல்லாருமே இந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை வரவேற்பதா குறிப்பிட்டிருந்தாங்க. அவங்க வரிசையில நீங்களும் இதை முன்மொழிகிறீங்க. விவரங்கள், கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.